மாவட்ட அளவிலான கராத்தே போட்டியில் கலந்து கொண்டு மாநில அளவிலான போட்டிகளில் தேர்வாகிய my karate international பயிற்சி மைய மாணவர்களுக்கு பாராட்டு. கோவையில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான கராத்தே போட்டியில் my karate international பயிற்சி மையத்தை சேர்ந்த மாணவ மாணவிகள் ஆறு தங்கம் உட்பட இருபத்தி மூன்று பதக்கங்கள் பெற்று மாநில அளவிலான போட்டிக்கு தேர்வாகியுள்ளனர். கோவை மாவட்ட ஸ்போர்ட்ஸ் கராத்தே ஸ்கூல் சங்கம் சார்பாக மாவட்ட அளவிலான கராத்தே போட்டி கோவை சின்னவேடம்பட்டி பகுதியில் நடைபெற்றது. ஆறு வயது முதல் பதினெட்டு வயது வரையிலான பள்ளி கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்ட இதில் வயது மற்றும் எடை பிரிவுகளில் கட்டா மற்றும் குமித்தே ஆகிய போட்டிகள் நடைபெற்றன. மாவட்ட அளவில் நடைபெற்ற போட்டியில் கோவையில் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஐநூறுக்கு மேற்பட்டோர் பங்கு பெற்றனர். இதில் my karate international பள்ளி பயிற்சி பெறும் மாணவ மாணவிகள் சுமார் நாற்பது பேர் கலந்து கொண்டு ஆறு தங்கம், நான்கு வெள்ளி மற்றும் பதிமூன்று வெண்கலம் என இருபத்தி மூன்று பதக்கங்கள் வென்று மாநில அளவில் நடைபெறும் போட்டிக்கு தேர்வாகியுள்ளனர். சென்னையில் நடைபெறவுள்ள மாநில அளவிலான போட்டிக்கு தேர்வாகியுள்ள வீரர் வீராங்கனைகளுக்கு தலைமை பயிற்சியாளர் தியாகு நாகராஜ் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. சின்னவேடம்பட்டி பகுதியில் உள்ள my karate international பயிற்சி மையத்தில் நடைபெற்ற இதில் மையத்தின் நிறுவனர் தியாகு நாகராஜ் மற்றும் துணை இயக்குனர் சிவமுருகன், செயலாளர் விமல் உட்பட பயிற்சியாளர்கள், பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் விமல். நான் my karate international வந்து செக்ரட்டரியாக இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ கோயம்புத்தூரில் டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட் இன்றைக்கி நடந்துச்சு. இதில் வந்து கோயம்புத்தூர்லேருந்து மொத்தம் ஒரு ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்றைக்கி பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்க ப்ளே பண்ணி இன்றைக்கி நிறைய மெடல்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. இதில் ஜெயிக்கிறவங்க வந்து இங்கே ஜான்வரி ஃபோர்த் நடக்கிற state tournament, forty second state tournament சென்னையில் நடக்குது. அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க.
என்னென்ன ஏஜ் கேட்டகரி கலந்துருக்காங்க?
இந்த டோர்னமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா sub junior, cadet, junior, senior, senior under twenty one category, இந்த கேட்டகரிஸ்ல இந்த இதில் ப்ளே பண்ணாங்க.
என்னென்ன மெடல் வாங்கியிருக்காங்க?
ஸ்டூடெண்ட்ஸ் கோல்டு, சில்வர், பிரான்ஸ் அந்த த்ரீ மெடல்ஸுமே வாங்கியிருக்காங்க.
என் பேர் சாக்ஷிகா லக்ஷ்மி. நான் my karate இன்டர்நேஷ்னலில் இருக்கேன். இந்த இப்போ நடந்த டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்டில் வந்து நான் செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். இப்போ வந்து ஜான்வரி ஃபோர்த்து வந்து சென்னையில் வந்து ஸ்டேட் டோர்னமெண்ட் நடக்குது. அதில் வந்து நான் செலக்ட் ஆகியிருக்கேன். எனக்கு டீச் பண்ண மாஸ்டருக்கும் என் பேரண்ட்ஸ்க்கும் நன்றி. Thank you.
என் பேர் மார்க்கஸ். நான் my karate இன்டர்நேஷ்னலில் கராத்தே ப்ராக்டிஸ் பண்ணிட்டுருக்கேன். நான் ப்ளூ பெல்ட் வாங்கியிருக்கேன். நான் குமித்தியில் தேர்ட் ப்ரைஸ். அப்புறம் நான் வர ஜானுவரி ஸ்டேட் காம்படிஷன் சென்னையில் நடக்குது, நான் அங்கே போக போகிறேன். அங்கே நான் ஃபஸ்ட்டு வாங்குவேன். என்னோடய my karate கோச்சுக்கு நான் நன்றி சொல்லணும்.
என் பெயர் மனிஷா. நான் மைக்கராத்தே இன்டர்நேஷ்னல்லேருந்து டிஸ் க்ரீன் பெல்ட் வாங்கியிருக்கேன். எனக்கு இந்த வாரம் டிஸ்ட்ரிக்ட் காம்படிஷனில் வந்துட்டு செ தேர்ட் ப்ரைஸ் கட்டால எடுத்திருக்கேன். கட்டால எடுத்ததுக்கப்புறம் எனக்கு சொல்லிக் கொடுத்த விமல் மாஸ்டர், தியாகு மாஸ்டருக்கு நன்றி சொல்லணும். நன்றி.
என் பேர் சாய்தக்ஷன். நான் மைக்கராத்தேல வந்து மூணு வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக நடந்த டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்டில் நான் தேர்டு ப்ளேஸ் வாங்கியிருக்கேன். அப்புறம் இப்போ நடக்க போகிற ஸ்டேட்டு ஜான்வரி ஃபோர்த்து நடக்க போகிற ஸ்டேட்டில் வந்து கண்டிப்பாக ஃபஸ்ட் ப்ளேஸ் வாங்குவேன்னு என்ன சொல்கிறேன். அடுத்து எனக்கு சப்போர்ட் பண்ண என் பேரண்ட்ஸ்க்கும் மாஸ்டர்ஸ்க்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
வணக்கம், என் பெயர் வர்ணேஷ். நான் மைட் கராத்தே இன்டர்நேஷ்னல் மூ மூன்று வருஷமாக போகிறேன். நான் இப்போ நடந்த டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்டில் குமித்தேல ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடிச்சிருக்கேன். இப்போ எனக்கு டீச் ப இப்போ இது ஜனவரி ஃபோர் ஸ்டேட் டோர்னமெண்ட்டில் நான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்குவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. எனக்கு டீச் பண்ண மாஸ்டருக்கும் பேரண்ட்ஸுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
என் பேர் அன்சிகா, நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து my karate இதில் வந்துட்டு ப்ரௌன் பெல்ட் வாங்கியிருக்கேன். நான் வந்து நடந்த டிஸ்ட்ரிக்ட் டோர்னமெண்ட்டில் குமுத்தேல ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். இதில் வந்துட்டு ஜான் ஃபோர்டீனில் நடக்க போகிற ஸ்டேட் டோர்னமெண்ட்டுக்காக நான் ப்ராக்டிஸ் எடுத்து கண்டிப்பாக ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குவேன்னு நம்பிக்கை இருக்குது. எனக்கு டீச் பண்ண மாஸ்டர்ஸ்க்கும் சப்போர்ட் பண்ண பேரண்ட்ஸ்க்கும் நான் thank you சொல்லிக்கிறேன்.